இருட்டா இருந்த கிராமங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த பெண்கள் பத்தி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? Senegal அப்படின்ற நாட்டில் சில கிராமங்களில் மின்சார வசதியே இல்லை. டொனேஷன் மூலமாக ஹெல்ப் பண்ணுறதுக்கு பதிலாக டிபி வேர்ல்ட் அப்படின்ற அமைப்பு பேர்ஃபுட் காலேஜ் இன்டர்நேஷ்னல் அப்படின்ற என்ஜிஓவோட சேர்ந்து அந்த கிராமத்திலேயே பத்து பெண்களை தெரிவு செஞ்சு அவங்களுக்கு இதை பற்றி எஜுகேட் பண்ணி பயிற்சி கொடுத்துருக்குறாங்க. இப்போ அவங்க சோலார் எஞ்சினியர்ஸ். ஒரு சூரிய படலத்தை எப்படி உருவாக்குறது, ஃபிக்ஸ் பண்ணுறது, இயங்க வைக்கிறதுன்னு எல்லாமே இவங்களுக்கு அத்துப்படி. இந்த பெண்கள் அவங்க வீட்டை பார்த்துக்கிறதோட ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களை இருட்டில இருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. சோலார் மமாஸ்னு சொல்லப்படுற இந்த பெண்கள் பற்றி உங்களுக்கும் தெரியும்னா கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.